மாபெரும் கிருபை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனுடைய சூறாக்களில் ஒவ்வொரு சூறாவாக பார்த்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் சூரத்துல் தக்காசூர் என்ற ஒரு சூறாவுடைய விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த சூரா மக்காவில் அருளப்பட்ட ஒரு சூரா. எட்டு வசனங்களை கொண்ட ஒரு சூரா. அதே போல் நாம் அதிகமாக மனனம் செய்திருக்கக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரா எப்போது இறக்கி அருளப்பட்டது என்று சொன்னால், மக்காவில் இரண்டு பிரிவினர் இருந்தார்கள். ஒன்று பனு அப்துல் மனாஃப், இன்னொன்று பனு சஹப் என்ற இரண்டு காந்தான்கள், இரண்டு கோத்திரத்தார் இருந்தார்கள். இவர்களுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், இவர்கள் எங்கே சந்தித்துக் கொண்டாலும் எப்போது சந்தித்துக் கொண்டாலும் ஒருவர் ஒருவருக்கு பார்த்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா சண்டையிட்டுக் கொள்வார்கள். அதாவது எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் சிறந்தவர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் தான் அதிகமானவர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் செல்வந்தர்களாக இருக்கிறாங்க, வீரத்தீரம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக தங்களுடைய குடும்பத்தை சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். உடனே அந்த பிரிவினர் சொல்வார், பனு சஹப் அவர் சொல்வார், இல்லை இல்லை, எங்க குடும்பத்தில் உள்ள நபர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, எங்க குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, அதிகமாக வீரமிக்கவர்கள் இருக்கின்றார்கள் என்று இப்படி பேசி சண்டை போட்டுக் கொள்வாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு சந்தர்ப்பத்தில் இவர்கள் ஒரு சபையில் ஒன்று சேர்கின்றார்கள். இந்த இரண்டு கூட்டத்தார்களும் ஒன்று சேரும்போது அதே போன்று இந்த குடும்பத்துடைய அவங்களுடைய குலப்பெருமை சொல்லி சண்டை போடுறாங்க. எங்க கூட்டத்தில் உள்ள எங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் அதிகமான நபர் இருக்கிறாங்க, செல்வந்தர் இருக்கின்றார்கள், வீரமிக்கவர் இருக்கிறார் இவர் சொல்வாரு. அதை மறுத்து அவர் சொல்வார், இல்லை இல்லை, எங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் அதிகமான நபர் இருக்கின்றார்கள், எங்க குடும்பத்தில் தான் செல்வந்தர் இருக்கின்றார்கள், பணக்காரர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார். இப்படியே பேச்சு முற்ற பொழுது கடைசியாக ஒரு முடிவு எடுக்கின்றார்கள். அப்படின்னா உங்க குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய அவங்க குடும்பத்தில் உள்ள நபர்கள் எண்ணுங்க, எங்க குடும்பத்தில் உள்ள நபர்கள் நான் எண்ணுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு குடும்பத்தார்களும் அவங்க குடும்பத்தில் உள்ள நபர்களை எண்ண ஆரம்பித்து விட்டார்.
அவர் எண்ணிக்கை நடைபெறுகின்றது. எண்ணிக்கை நடைபெற்று அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனாரான பனு அப்துல் மனாஃப் இந்த குடும்பத்தாருடைய எண்ணிக்கை, இந்த கூட்டத்தாருடைய எண்ணிக்கை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அந்த பனு சஹம் என்ற கூட்டத்தாருடைய குடும்பத்தாருடைய எண்ணிக்கையை விட பனு அப்துல் மனாஃபுடைய குடும்பத்தாருடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. உடனே அந்த பனு சஹம் கூட்டத்தார் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இல்லை இல்லை, எங்க குடும்பத்தாருடைய எண்ணிக்கை தான் அதிகம், எங்க குடும்பத்தார் அதிகமான பேர் இறந்திருக்கின்றார்கள், மௌத்தாகி இருக்கின்றார்கள், எங்க குடும்பத்தில் உள்ளவர்கள் இளைஞர்கள்லாம் வீரமானவர்கள், பல போர்களிலே கடந்து உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள், எனவே எங்க குடும்பத்தார்கள் யார் யாரெல்லாம் இறந்திருக்கின்றார்களோ அவர்களை கணக்கிட வேண்டும், அவர்களை எண்ண வேண்டும் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபரு கூட்டு போறாங்க. அந்த கூட்டத்தை கபரு கூட்டு போய் அந்த கபரு குழிகளை என்ன செய்யறாங்க, எண்ண ஆரம்பிக்கின்றார்கள். இவங்க அவங்க குடும்பத்தாரோடு யார் யாரெல்லாம் இறந்துக்கிறாங்கன்னு சொல்லி அந்த கூட்டம் எண்ணுகின்றார்கள். இந்த பனு சஹம் கூட்டத்தார் இவங்க குடும்பத்துல யார் யாரெல்லாம் மௌத்தா இருக்கின்றார்களோ அவங்க கபர் குழிகளை ஒண்ணு ஒண்ணா அப்படியே எண்றாங்க. அப்படி எண்ணும் பொழுது மௌத்தானவர்களை பார்க்கும் பொழுது இந்த பனு சஹம் கூட்டத்தார்கள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றார்கள். அவங்களுடைய எண்ணி இறந்து போனவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ இப்படி அந்த கபர்களுக்கு போகும் பொழுது கபருக்கு போகக்கூடிய நோக்கம் என்ன? அங்க வந்து நம்மளுக்கு மரண சிந்தனை, மௌத்துடைய நினைப்பு வரும். நம்மளும் இதே போன்று ஒரு நாள் மரணிக்க வேண்டியிருக்கின்றது. உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் மௌத்தை சந்தித்தே ஆக வேண்டும். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத். உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அப்ப நம்மளை போன்று வாழ்ந்த இந்த நபர்கள் மௌத்தாகிவிட்டால் நாளைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டிய இருக்கு, இந்த கபருக்கு போக வேண்டியிருக்கின்ற என்ற சிந்தனை ஏற்படுவதற்கு பதிலாக அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுடைய இந்த குல பெருமைகளை பேசிக்கொண்டு, குடும்பத்தில் உள்ள அந்த நபர்களை எண்ணிக்கையை பேசிக்கொண்டு மோசமான நிலையில அந்த கபருக்குரிய போய் எண்ண ஆரம்பித்தார்களே, ஒரு மோசமான நிலை என்பதை கண்டித்து அல்லாஹ் தஆலா அவர்களை எச்சரிக்கும் விதமாக இந்த சூரா தகாசுரை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். இந்த சூறாவுடைய ஆயத்தினுடைய பொருளை பார்ப்போம். அல்ஹாக்கு முத்தகாசுர், அதாவது அல்ஹாக்கு அப்படின்னு சொன்னா செல்வத்தை பெருக்க வேண்டும் என்ற பேராசை இருக்கின்றது, அவர்களை பராமுகமாக்கி விட்டது. அல்லாஹ்வை நினைப்பதை விட்டும் அவர்களை மறக்கடிக்க வைத்து விட்டது.
அத்தகாசூர் அப்படின்னு சொல்றது செல்வத்தை அதிகமாக பெருக்க வேண்டும், அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற இந்த விஷயம், இந்த பேராசை என்ன செய்திருச்சு? உங்களை மறக்கடிக்க வைத்து விட்டது. எதை விட்டும்? அல்லாஹ் நினைப்பதை விட்டும். எதுவரை உங்களுக்கு மறக்கடிக்க விட்டுச்சுன்னு சொன்னா, ஹத்தா ஜுர்துமுல் மகாபி, கபரு குழிகளை சந்திக்கின்ற வரை, மரணம் ஏற்படுகின்ற வரை இந்த நிலை உங்களுக்கு ஏற்பட்டு உங்களால் மறக்கடிக்க செய்துவிட்டது என்பதாக நான் சொல்றேன். கல்லா சௌஃப தஅலமூன், உண்மையில் அவ்வாறு அல்ல. சௌஃப ச அப்படின்ற வார்த்தை அல்லாஹ் எதுக்கு சொல்றான்னு சொன்னா, மிக சீக்கிரமாக மிக விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ச சௌஃப தஅலமூன், இதனுடைய பலனை நீங்க இப்படி தவறாக நினைத்து வைத்திருக்கிற இதனுடைய பலனை மிக விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஒன்று என்ன, மௌத்தாவது மூலமாக கபூர்ல போய் அறிந்து கொள்ளுங்க. மறுபடியும் என்ன சொல்றா, சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், பின்பும் உண்மை அவ்வாறு அல்ல, சௌஃப தஅலமூன், மிக விரைவில் நீங்கள் இதை அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொன்னா இதனுடைய பலனை மௌத்தான மறுமையில நீங்க சீக்கிரம் அறிந்து கொள்வீர்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அதாவது உண்மை நிலை அவ்வாறு அல்ல. லவ் தஅலமூன இல்மல் யகீனா உறுதியான அறிவை கொண்டு நீங்கள் அறிந்திருப்பீர்களேயானால் அப்படி அல்லாஹ் முடிக்கிறான். அப்படின்னா என்ன? அதாவது நீங்க இவ்வாறு பராமுகமாக இருந்திருக்க மாட்டீங்க. உண்மை நிலை, உண்மையான அறிவு உங்களுக்கு ஏற்பட்டு உங்களுக்கு இருந்திருந்தால் இது மாதிரி நீங்க பேராசையை கொண்டு அல்லாஹ் மறப்பதை விட்டு பராமுகமாக இருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். லத்தரவுன்னல் ஜஹீம், இதனால் இந்த பேராசையின் காரணமாக நிச்சயமாக நீங்கள் நரகத்தை காண்பீர்கள். சும்ம பின்பு லத்தரவுன்னஹா ஐனல் யகீன், உண்மையான கண்ணை கொண்டு, உறுதியான கண்ணை கொண்டு அந்த நரகத்தை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். சும்ம பின்பு லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், அந்த நாளில அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அந்த அருட்கொடைகளை பற்றி எல்லாம் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுடைய அந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். இப்போ இந்த சூறா அருளப்பட்டதோட நோக்கம் என்னன்னு சொன்னா, மனிதர்கிட்ட ஏற்படக்கூடிய அந்த பணத்துடைய பேராசை, அதனுடைய விபரீதம், அதனுடைய விளைவு எப்படி இருக்கும், மோசமான நிலையில் இருக்கும்ன்றது அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் வழியா சொல்லி காட்டுறான்.
இந்த பேராசை ஏற்பட்டு சொன்னா அவங்களுக்கு அல்லாஹ் மறைப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகம். கடைசியா அது அவங்க எந்த அளவுக்கு வாழ்ந்து போவாங்க, மௌத்து வருகின்ற வரை, அந்த கபருக்குழியை சந்திக்கின்ற வரை அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனை ஏற்படாது. பணம் பணம் போயிட்டுன்னு சொன்னா அவங்களுடைய நிலை அப்படியே மாறி போயிடுது. கடைசியாக எல்லாம் என்ன சொல்றான், இதனால் இதோட விபரீத அந்த பேராசையுடைய முடிவு என்னன்னு சொன்னா நரகத்தை தான் நீ பார்ப்பீங்க. எந்த அளவுக்கு பார்ப்பீங்க, உறுதியாக அந்த நரகத்தை நீ பார்ப்பீர்கள். உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடை அந்த எல்லாத்தையும் பற்றி நாளை மறுமையில் நீங்கள் விசாரணை சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா சூறாவுடைய பொருளை சொல்லி காட்டுகிறார். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நமக்கு நிறைய தெரியும். ஆதமுடைய மகன் எந்த அளவுக்கு இந்த பேராசை கொண்டிருப்பான் என்று சொன்னால் ஹதீஸ் வருகின்றது, லவ் கான இப்னு ஆதம் வாதியானி மின் தஹபி யுஹிப்பு அன் யகூன லஹு சாலிசா அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. தங்கத்திலான இரண்டு ஓடைகள் அவனுக்கு ஓடினாலும் இருந்தாலும் மூணாவதாக ஒரு ஓடை இருக்கக்கூடாதா அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு பண பேராசை கொண்டவனாக என்ன செய்வாங்க மனிதன் இருப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஸோ தங்கத்திலான ஓடைன்னு சொன்னா சும்மா ஒரு குவியில போல ஒரு பணங்கள் இல்லை, இது ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள பணம் சொல்லி சொல்றாங்க. தங்கத்திலான ஓடை அது தண்ணி போல அவர் அந்த தங்கம் வந்துகிட்டே இருந்தா கூட அது ஒண்ணும் இல்லை, இரண்டு ஓடை ஓடுது, அதே மாதிரி இரண்டு ஓடைகள் அவனுக்கு இருக்குது. அப்படி இருந்தா கூட மூணாவதா ஒரு ஓடை இருக்கக்கூடாதான்னு அவன் நினைப்பான். அப்ப அந்த அளவுக்கு மனிதன் பணத்தின் மீது உள்ள அந்த மோகம், அந்த பேராசை அதிகம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஹதீஸை சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸை பார்க்க முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொருளாசை பதவி ஆசை இந்த இரண்டை பற்றி நான் ரொம்பவும் பயப்படுகின்றேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார். காரணம் என்னவென்று சொன்னால், பொருளாசை பதவி ஆசை இந்த இரண்டும் மார்க்கத்தை விட்டு மனிதனை ஓரம் கட்டி விடுவான். இந்த ரெண்டும் ஒரு மனுஷனுடைய உள்ளத்துல வந்துருச்சுன்னு சொன்னா மார்க்கத்தை விட்டு முற்றிலும் ஒரு ஓரம் கட்டப்பட்டுருவான். நீ பாக்குறோமா இல்லையா? இந்த பணத்துடைய ஆசை காரணமாகத்தான் மனிதர்கள் வாங்க சொன்னா கூட அந்த பள்ளியின் பக்கம் உள்ள வர்றது இல்லை, ஒரு நல்ல நிகழ்ச்சி வச்சாலும் கலந்து கொள்றது இல்லை, நல்ல பயான்ல வந்து சேர்றது இல்லை, அந்த வாரத்தோடு வெள்ளியோடு வெள்ளி, அது பெருநாள் தொழுகை, இப்படிதான் சில மனிதர்களுடைய நிலைமை இருக்கு என்று சொன்னா இதெல்லாம் வந்து பணத்தினுடைய அந்த பேராசிரியர்னால் ஏற்பட்டதனுடைய விளைவு என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாள் நெருங்கும் பொழுது, இந்த கியாமத் நாளுடைய நெருக்கம் ஏற்படுகின்ற பொழுது அப்போ எப்படி ஒரு நிலை ஏற்படும் என்று சொன்னால், காலங்கள் மிகவும் சுருங்கி போயிடும். காலங்கள் மிகவும் சுருங்கி போய் அமல்கள் எல்லாம் மனிதர்கள் குறைத்துக் கொள்வார்கள்.
மனிதர்கள் என்ன செய்வாங்க? அமல் செய்வதை விட்டு பராமுகமாகிடுவாங்க. அமல் செய்வது குறைஞ்சு போயிடும். தொழுவது பணத்தை தான் ஓடிடுவாங்க. அடுத்து நபில் சுன்னத் தொழுவது, குர்ஆன் ஓதுறது, இந்த ஆரம்ப காலத்துல பார்ப்பாங்க. தஸ்பீ நபிலாம் குறைஞ்சபட்ச ரசிகம் வாரத்துக்கு ஒரு முறையும் தொழுவாங்க. அது இல்லாட்டா மாசம் ஒரு முறை தொழுவாங்க. அதுவும் இல்லாட்டா வருஷத்துக்கு ஒரு முறை தொழுவாங்க. நீங்க எதுவுமே இல்லாம நீங்க ஆயிடுச்சு. ஒரு நல்ல சிறந்த அமல்கள்லாம் இருந்துச்சு. இரவுடைய தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை தொழக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. நீங்க படுக்கிறதே என்ன செய்ய, மணி 11 12 ஆயிடுது. ஃபஜ்ர் தொழுகையே ஒரே கஷ்டமாயிடுது. அப்ப காரணம் இதுவெல்லாம் என்ன சார், அந்த கியாமத் நாள் நெருக்கத்தில் இது போன்ற நிலையை கிருஷ்ணா சொன்னாங்க. அமல்கள் அப்படியே குறைஞ்சி போயிடுமா. அடுத்து சொன்னாங்க, மக்களுடைய உள்ளங்களிலே பேராசை அதிகமாக ஏற்பட்டு கஞ்சத்தனம் அதிகம் வந்துவிடும். பணம் எல்லாம் பழக்கத்தை கொடுத்துருப்பாங்க, சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த பணத்தை எடுத்து செலவு செய்தால், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தால் நம்முடைய பணம் குறைஞ்சு போய்விடும், நம்ம ஏழை ஆயிடுவோம் அப்படின்னு அந்த கெஞ்சத்தனம் அதிகமாகிவிடும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று சொன்னால் குழப்பங்கள் அதிகமாகிவிடும். குழப்பங்கள் நிறைய ஏற்படும். பள்ளிவாசல் இன்னைக்கு பள்ளிவாசல் தொடக்கூடிய இடம், அல்லாஹ் நினைக்கக்கூடிய இடம், இங்கேயே பார்க்கணும் பல குழப்பங்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, இன்னும் இந்த குழப்பத்தினால் எந்த அளவுக்கு என்று சொன்னால் கொலைகள் கூட ஏற்பட்டுவிடும். கொலை செய்ய கூட என்ன செய்ய மனிதர்கள் முற்பட்டு விடுவார்கள் என்ற நிலையை பார்க்கணும். நீ பார்க்கணுமா இல்லையா? இந்த பணம் பேராசைனால எப்பொழுது நடக்குது உலகத்தை பார்க்கணும். நீங்க ஈஸியா பார்க்கணும். போன்னால இந்த வாட்ஸ்அப்பின் மூலமாக எல்லா செய்தியும் ஈஸியா தெரிந்து கொள்கிறோம். மனிதர்கள் பணத்துடைய பேராசைனால காதுடைய கம்மல் எடுக்கிறதுக்கு காதை அறுத்துட்டு போயிடுறான். ஆண்பேக்கு போயிட்டு ஓடுறான். கழுத்துல ஒரு செயினை போய் அந்த அவங்கள தர தர இழுத்து கீழே தள்ளி செயின் அறுத்துட்டு போறான். இதெல்லாம் பணத்துடைய பேராசை என்பதை நம்ம கண் கூட பார்க்கிறோம். அப்ப இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் என்பதை என்ன செய்யலாம் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுடைய நம்மளுக்கு சொல்லித் தருகின்றார். கடைசி அல்லாஹ் சொல்லும் பொழுது சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம். அன்றைய நாளில் நம்முடைய நியமத்துகள், நம்மளுக்கு அருளப்பட்ட ஒவ்வொரு நியமத்துகளை பற்றி நம்ம விசாரிக்கப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இரண்டு நபித்தோழர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருவரும் என்ன செய்றாங்க? வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டிலிருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா இந்த ரெண்டு தோழர்கள் நிற்கிறாங்க. என்ன விஷயம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கீங்களே அப்படின்னு நபி கேட்கிறாங்க. அப்ப ரெண்டு தோழர்கள் சொல்லிக்கிட்டார், யார் ரசூலுல்லாஹ், எங்களுக்கு பசியா இருக்குது, சாப்பிட்டு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு, பசியினால் நின்று கொண்டிருக்கிறோம்னு சொல்லும்போது அது நாள் அதுதான் வெளியே வந்தேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு தோழரையும் அழைத்து ஒரு அன்சாரி சஹாபியுடைய வீட்டுக்கு போறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போய் அவங்களுடைய தோட்டத்துல 3 பேர் உட்கார்ந்துகின்றார்கள். அப்ப அந்த நபி தோழர்கள் அங்க இல்லை, அவங்க மனைவி மட்டும் இருக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற வெளியே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்ச நேரத்துல அந்த சஹாபி ஒன்றிட்டார். அந்த மூவரை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக சிறந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள், சிறந்தவர்கள் வருகை நல்லதாகட்டும் என்பதாக அப்படி வாழ்த்து சொல்லிட்டு அந்த சஹாபி உள்ள வராரு. வந்த உடனே அவரை பார்த்த வேகமாக சாப்பிடல, பல நாள் பட்டினியா இருந்து வராங்க, சாப்பிடாம இருந்து வந்த இந்த சஹாபியை பார்த்து சொல்றாரு, இதை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் அப்ப அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகள் என்பது ஒவ்வொன்றும் ஒரு பெரிய விஷயம். நம்ம அன்றாடம் ரிஸ்க் நம்ம சாப்பிடுறோம், வயிறார சாப்பிடுறோம், அதெல்லாம் யோசிக்கணும், அதெல்லாம் பெரிய ஞாபகம். இந்த அடி நயீம், நயீம்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள். அது விளக்கம் சொல்றாரு, கிதாப் எழுதுறாருன்னு சொன்னா, அதாவது உடல் ஆரோக்கியம், அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொன்றும் நம்மளுக்கு மகிழ்ச்சியா இருப்பதற்கு அல்லாஹ் என்னென்ன கொடுத்திருக்கிறான், வீடு வாசல், அதே பெரிய பொக்கிஷம். நம்முடைய உடல், கண்ணு, காது, இது நல்லபடியா கேட்குது இல்லை, நல்லபடியா பயன்படுது இல்லை, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை என்பதாக கிதாப் எழுதுறாங்க. அப்ப இதனுடைய ஞாபகத்தெல்லாம் உங்களுக்கு விளங்க வேண்டும் என்று சொன்னால் சும்மா பார்த்துக்கிட்டே தான் வராது. அப்படியே கொஞ்சம் சற்று மருத்துவமனை பக்கம் போய் பார்க்கணும், கிட்னி பேஷண்ட்டை போய் பார்க்கணும். எவ்வளவு பெரிய வேலையை அந்த கிட்னி செய்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு அப்பதான் தெரியும். எந்த அளவுக்கு பெரிய வேலையை அல்லாஹ் தஆலா சிறிய அந்த முந்திரி கொட்டை சைஸ் இருக்கக்கூடிய அந்த கிட்னி எவ்வளவு பெரிய வேலையை நம்ம செய்து கொண்டிருக்கிறது. அப்போ தெரியும். அப்போ மனசார நம்முடைய வாயிலிருந்து துவா வெளிப்படும். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை பெரிய அதிகமாக பெருமக்கள் சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை அதிகமாக சுக்குர் செய்வதில் சிறந்த வார்த்தை அதுதான். அப்ப அதிகமா அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாடு கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பாத்ரூம் போயிட்டு வரோம் அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிட்டு முடிக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் இருக்கின்றது அல்லாஹ்வுக்கு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை. அப்ப இதெல்லாம் எப்ப உங்களுக்கு தெரிய வரும்னு சொன்னா மருத்துவமனைக்கு போய் பார்த்தா தெரியும். அந்த மூச்சு விடுறது கஷ்டப்படுறாங்க, எத்தனை மூச்சு ஈஸியா விட்டு வரும், அல்லாஹ் கொடுத்த அந்த காத்து ஈஸியா சுவாசிக்கிறோம். மருத்துவமனை பாருங்க, மூச்சு விட முடியாம இது ஆக்சிஜன் வச்சு அது எவ்வளவு நேரம் வைக்கப்பட்டிருக்கோ அவ்வளவு நேரம் அதுக்கு உண்டான என்ன செய்யறோம், பைசா பணம் வாங்குறாங்க. ஹார்ட் பேஷண்ட் பாருங்க எவ்வளவு சிரமப்படுறாங்க. இதெல்லாம் வந்து அந்த மருத்துவமனையை போய் பார்த்தால்தான் அல்லாஹ்வுடைய ஞாபகத்துக்கு புரியும். அப்பதான் நம்ம அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறது. அந்த செய்தி அல்லாஹ் சொல்றான். இப்ப இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கின்ற பொழுது நீ என்ன செய்யும், அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அந்த ஞாபகத்தை குறித்து உங்களுக்கு என்ன செய்யும் சிந்தனை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற அந்த சிந்தனை ஏற்படும். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் வழியாக மூன்று செய்தி நம்மளுக்கு சொல்கின்றான். ஒன்று, பேராசை கொள்ளாமல் போதும் என்ற அந்த மனோநிலையில் வாழ வேண்டும். இது ஒரு செய்தி இந்த குர்ஆன் இந்த வசனத்தில் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவது, நம்முடைய சம்பாத்தியம் நேர்மையான முறையில் இருக்க வேண்டும்.
சம்பாத்தியம் சரியான முறையில் இருக்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ் தஆலா எந்த நிஅமத்தை எல்லாம் நமக்கு கொடுத்தானோ, எந்தெந்த அருட்கொடையெல்லாம் நமக்கு வழங்கினானோ அந்த ஒவ்வொன்றுக்கு சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா நாம் மறுமையிலே நம்மளை விசாரிப்பான் என்ற செய்தி. இந்த மூன்று விஷயங்கள் இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தில் என்ன செய்தியை சொன்னாலும் அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு தடவை இந்த சூறாவை ஓதி பார்த்துக்குவோம். கூட கொஞ்சம் சத்தமோடு சொல்லுங்க. ஏதாவது தப்பா ஓதின்னு சொன்னா அதை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாக்கும் அல்ஹாக்குமுத் தகாசுர். அப்படி சுருக்கிடு. அல்ஹாக்குமுத் தகாசுர் அப்படின்னு சொல்ல படிச்சுட்டா ஒரு எழுத்தை நம்ம எக்ஸ்ட்ரா கொண்டு வந்த மாதிரி ஆயிடும். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். கபருக்கு பன்மை மகாபிர். கபர் ஒரு கபரு கபருன்னு சொன்னா மகாபிர்னா பல கபர்கள். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். கல்லா சௌஃப தஅலமூன். ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ஜஹீம், ஜஹீம் நரகம் அப்படி சொன்னா அந்த ஹா வராம ஜஹீம் அப்படின்னு அது கொஞ்சம் அர்த்தம் மாறிடும். ثم لترونها عين اليقين. யகீன் சவுண்ட் வரும் கடைசியில், இம்மு வரக்கூடாது. யகீன். ثم لتسألن يومئذ عن النعيم.
அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.